Ramadan பண்டிகையை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல்களில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். சென்னையில் மசூதிகள் மற்றும் பல்வேறு இடங்களில் கூட்டுத் தொழுகை நடைபெற்றது. பிராட்வே டான்பாஸ்கோ பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற பெருநாள் தொழுகையில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இத்தொழுகையில் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவாஹிருல்லாவும் பங்கேற்றார்.
நம்முடைய நாட்டிலே ஒரு தேர்தல் திருவிழா நடைபெறவிருக்கிறது. நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயகம் வலுப்பெறவும், மதசார்பின்மை மேலோங்கவும், மாநிலங்களுடைய உரிமைகள் பேணப்படவும், சிறப்பான முறையில் இந்த தேர்தல் அமைவதற்கும் இந்த நாளில் பிரார்த்திப்போமாக.
உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் Ramadan பண்டிகையை ஒட்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் சுமார் 2000 இஸ்லாமியர்கள் புத்தாடை உடுத்திக் கொண்டு தொழுகை நடத்தினர். நாகை மாவட்டத்தில் உள்ள 56 பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்களிலும் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் உள்ள ஈத்கா மைதானத்தில் சுமார் 5000 பேர் சிறப்பு தொழுகை நடத்தினர். ராமநாதபுரம் திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ் கனி இத்தொழுகையில் கலந்து கொண்டார். தொழுகைக்கு பிறகு ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله مولانا محمد عبده ورسوله. الله أكبر الله أكبر لا إله إلا الله.
பரமத்திவேலூரில் Ramadan தின ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அதிமுக வேட்பாளர் தமிழ்மணி மற்றும் திமுக முன்னாள் எம்எல்ஏ மூர்த்தி ஆகியோர் ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். புதுக்கோட்டை ஈத்கா பள்ளிவாசலில் Ramadan சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்களுடன் இணைந்து திருவருள் பேரவை சார்பில் மும்மதத்தினரும் இணைந்து சமத்துவ Ramadan பண்டிகையை கொண்டாடினர். புதுக்கோட்டை பள்ளிவாசல்களில் Ramadan சிறப்பு தொழுகை நடைபெற்றது. உலக நன்மைக்காகவும் சமய இணக்கத்திற்காகவும் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவினர்.
இதோட நோக்கம் என்னன்னா, எல்லா மக்களும் சந்தோஷமாக மன நிறைவோடு நோய் நொடி இல்லாமல் அன்பை பரிமாறிக்கொள்வது தான் இதோட நோக்கம். இதில் எந்த ஒரு வெறுப்புணர்ச்சியோ இது இல்லாமல் எல்லாரும் விவசாயமாக இருந்தால் விவசாயம் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், ஒருவர் மீது ஒருவர் அன்பை செலுத்தணும், நோய் இருக்கக்கூடாது, மனசு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், மன நிறைவோடு இருக்குங்கிறது எங்களுடைய எண்ணம். இது எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறேன். எங்கள் சொன்ன எல்லா நண்பர்களுக்கும் நாங்கள் திருப்பி நன்றி சொல்கிறோம்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள ஃபாத்திமா மலை ஈத்கா திடலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் வையம்பட்டி, துவரங்குறிச்சி, வளநாடு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து மாவட்டங்களிலும் Ramadan பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.